ஜப்பானில் சாக்கடை கழிவுநீரை பார்க்க முடியவில்லை. தனது வார்டு பகுதியில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து பொதுமக்களுக்கு பாதிப்பு என பதினைஞ்சாவது வார்டு திமுக கவுன்சிலரின் பேச்சால் ருசிகரம்.
பார்த்தா ஒரு சொட்டு தண்ணி வெளியே வரல, ரொம்ப அழகா இருக்கு. நம்மளாம் அவனை எட்டி பிடிக்கிறது எண்பது ஆண்டு போவா போல. ஒரே ஒரு உதாரணம் சொல்லிக்கிறேன். முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் புல்லட் ட்ரெயின் போகுது, காப்பி எங்கேயும் சிந்தலை. வரும்போது வந்தே பாரத்தில் வந்தேன், நம்ம மோடி சாமி இதில் நூற்றி பத்து கிலோமீட்டர் ஸ்பீடில் வருது, காப்பி சிந்துது. ஆனால் டாய்லெட்டு சூப்பராக இருக்குது. எதில்? வந்தே பாரத்தில்.
தூத்துக்குடி மாநகராட்சி கூட்டம் இன்று மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாநகராட்சி பதினைஞ்சாவது வார்டு திமுக உறுப்பினரான இசக்கி ராஜா பேசும்பொழுது, நான் ஜப்பான் நாட்டிற்கு சுற்றுப்பயணம் செய்துவிட்டு வந்ததாகவும் தான் வெளிநாடு சென்று இருக்கும் பொழுது மேயரும் ஆணையரும் எங்கள் வார்டு பகுதியில் மூன்று முறை வந்து பார்த்ததாக தகவல் கிடைத்தது. எனக்கு ஒரே பயமாகிவிட்டது. கடந்த முறை போன்று தங்கள் பகுதியில் வெள்ளம் வந்துவிட்டதோ என்று நினைத்தேன். ஜப்பான் நாட்டில் கழிவுநீர் சாக்கடையை எங்குமே காண முடியவில்லை. கடல் தண்ணீர் உள்ளே வருகின்றது, ஆனால் அதாக வெளியே செல்கின்றது. அதே போன்று ஜப்பான் நாட்டில் எங்கேயுமே குப்பையை பார்க்க முடியவில்லை. குப்பையை பொதுமக்கள் அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு குப்பை தொட்டியில் வீசும் பழக்கத்தை கையாண்டு வருகின்றனர். நானும் குப்பையை எடுத்து வைத்துக்கொண்டு குப்பை தொட்டியில் போட்டேன். ஏனென்றால் கீழே போட்டால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதித்து விடுவார்கள் என பயம். அதே போன்று தமது மாநகராட்சியிலும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். கடந்த ஆண்டு ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் பொழுது தனது பகுதி மிகவும் பாதிக்கப்பட்டு பொதுமக்கள் சிரமம் அடைந்தனர். அதனை போன்று தற்பொழுதும் சிரமம் அடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு பெய்த மழையின் பொழுது தனது வார்டு பகுதியான பிஎன்டி காலனி பகுதியில் ஏழு தெருக்களில் கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாததால் கழிவு நீருடன் மழை நீரும் கலந்து பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர் என்ற அவர், ஜப்பான் நாட்டை போன்று தூத்துக்குடி மாநகராட்சியில் கழிவு நீரை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். மேலும் ஜப்பான் நாட்டில் முன்னூத்தி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் புல்லட் ட்ரெயினில் பயணம் செய்தேன். அதே போன்று வந்தே பாரத் ரயில் அமைந்துள்ளது. ஆனால் புல்லட் ரயிலில் காப்பி கீழே வைத்தால் சிந்தவில்லை, வந்தே பாரத் ரயில் காப்பி கீழே வைத்தால் சிந்திவிட்டது என அவர் கூறிய பொழுது அவையில் இருந்த சக மாமன்ற உறுப்பினர்கள் சிரிப்பலை எழுந்தது. இதனைத் தொடர்ந்து பேசிய மேயர் ஜெகன் பெரியசாமி, கழிவுநீர் கால்வாய் அமைக்கப்படாத பகுதிகளில் போர்க்கால அடிப்படையில் விரைவில் கழிவுநீர் கால்வாய் அமைத்து தரப்பட வேண்டும் என உறுதியளித்தார். மேலும் கடந்த சில தினங்களாக முன் பெய்த தொடர் மழையின் தூத்துக்குடியில் எந்த பகுதியிலும் மழைநீர் தேங்காமல் ஒரு மணி நேரத்தில் மழைநீர் வடிந்ததாகவும் அவர் தெரிவித்தார்.
வந்து இங்கேருந்து மக்கள் ஒரு ஆள் கூட கால் பண்ணாமல் நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஏன்னா தண்ணி கிடையாது. ஒரு தெருவில் இருந்தது, அதையும் வெட்டி விட்டோம். வருங்காலத்தில் அந்த மூணு பகுதி தான் எடுத்து வச்சிருக்கோம். ப்ரியாரிட்டி எல்லா சந்து பொந்து எல்லாம்.
நான் தூத்துக்குடி மாமன்ற உறுப்பினர் பதினஞ்சாவது வார்டு டாம்ஸ் குக்கு சார்பாக அஹ், ஜப்பானுக்கு கூட்டு போயிருந்தாங்க. ஒன்பது நாட்கள் அங்கே இருந்தேன். மிக சிறப்பாக இருந்துச்சு. மரம் செடி கொடியெல்லாம் இருக்கு, ஒரு தூசியை காணோம். கழிவு தண்ணியை கண்ணில் பார்த்ததே இல்லை. கடல் தண்ணி ஊருக்குள்ள வருது, அழகா போட்டிருக்காங்க. நான் கடல் தண்ணி போயிட்டு வந்தாலும் லீக்கேஜ் கிடையாது. கழிவு தண்ணியும் கண்ணார பார்த்ததே இல்லை. அது போக ஒன்பது நாள் அங்க இருந்தோம், ஒரு ஆரஞ்சு சவுண்டு கிடையாது. மக்கள் நடந்து போனா கார் தன்னால நிக்கி. நடந்து போறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காங்க ஜப்பான் நாட்டில். ஜப்பான்ல இருக்கிற இருபது சதவீதம் தான், சுத்தி பார்க்கறவங்க வந்து எண்பது சதவீதம். எல்லாருமே அவங்க வந்து ஒழுக்கமா வேஸ்ட்டை வந்து எங்கேயுமே போட மாட்டேங்காங்க. எங்க டஸ்ட்பின் இருக்கோ அங்கதான் கொண்டு போடுறாங்க. இன்னைக்கு காலைல வாக்கிங் போயிட்டு காபி குடிச்சோம், வடை சாப்பிட்டு நான் டஸ்ட்பின்ல போட்டேன். என் நண்பர் ரெண்டு பேரும் கீழே போட்டாங்க. அந்த ரெண்டு இலையும் எடுத்து டஸ்ட்பின்ல போடுங்கண்ணே அப்படின்னேன். என்ன அப்படின்னாங்க. அதுல ரெண்டு நண்பர் சொன்னாங்க, தான் ஜப்பானியா அப்படின்னாப்புல. அது மாதிரி நாமாவே முன் வந்து நம்ம தமிழகத்திலும் இந்தியாவையும் பலப்படுத்துறதுக்கு அந்தந்த இடத்துல நமது குப்பை நாம நம்ம இது அப்படின்னு நினைச்சா சீக்கிரத்துல ஜப்பானை நம்ம எட்டி பிடிச்சிடலாம். இப்படி போய்கிட்டு இருந்தா எண்பது ஆண்டு ஆகும். அதே மாதிரி ஆஹ் மக்கள் எல்லாரும் நம்ம நாம முடிவு பண்ணணும், நமது குப்பை நம்ம ஊரு அப்படின்னு.
இது எதுக்காண்டி இந்த மாமன்ற கூட்டத்தில் நீங்க
அந்த இந்த மாமன்ற கூட்டத்துல சொன்னது காரணமே மிக சிறப்பாக நம்ம மாமன்றம் இயங்கிட்டு வருது, இதை விட சிறப்பாக வரணும். அதுக்காகத்தான் சொன்னேன்.
இந்த
கழிவு தண்ணிக்காக பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல கால்வாய் தண்ணி மழை பெஞ்சா சத சதன்னு ஆகுது. அந்த மழையும் பெய்யுது, குளிரும் அடிக்குது. ஒரு சொட்டு தண்ணி நான் கண்ணில் பார்த்தது இல்லை. மிக சிறப்பா இருக்கு.
இல்ல இப்ப மழை பெஞ்ச இப்ப சி- சிறு மழத்துலயே சொன்னீங்க, அது எதுக்காண்டி பெஞ்சிருக்கு?
ஆமா ஆமா. இது எந்த வேலை எந்த வேலை நான் ஊருக்கு போயிட்டேன்.
உங்க வார்டுல
ஆணையர் அவர்களும் மேயர் அவர்களும் மூணு முறை போய் எனக்கு ஏற்கனவே நன்றாக பதினஞ்சாவது வேலை வந்து சிறப்பாக போன வருஷமே மழையில பாதிக்கப்படும் போது முக்காசி வேலையை முடிச்சு கொடுத்துட்டாங்க. கான் வேலை, தார் சாலை, என் வாடை ஒட்டி பக்கலோட சாலை இருக்கிறதுனால மிக சிறப்பாக மேயர் அவர்கள் ஆணையர் அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எனக்கு எல்லா வேலையும் முழுவதும் முடிச்சு கொடுத்ததுனால பாதிப்பு கிடையாது. ஒரு பிஎன்டிக்கான ஏழு பேரும் மட்டும் பாதிப்பு. ஏன்னு கேட்டா குறுக்கு தெருவில் ஃபுல்லா கான் இல்லாததுனால மக்கள் சிரமத்துக்கு ஆளாகிறாங்க. அது ஆணையர்கிட்டையும் மேயர்கிட்டையும் கோரிக்கை வச்சிருக்கேன், ஓட்டுக்காரன் இருக்காங்க.
இல்ல இப்போ உள்ள தண்ணி கட்டியிருக்க தண்ணி வெளியேற்றுறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும்.
அதெல்லாம் அதெல்லாம் காஞ்சிட்டு ஒரு வழியிலே காஞ்சிட்டு. ஒரு இன்னொரு உதாரணம், ஜப்பான்ல புல்லட் ட்ரெயின்ல போனேன். முந்நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல போச்சு புல்லட் ட்ரெயின். காப்பி வாங்கி வச்சிருந்தே சிந்தலை. நம்ம ஊர்ல வந்தே பாரத் வந்துச்சு. அதுல வந்த வரும்போது தூத்துக்குடியிலேருந்து சென்னையில இருந்து கோயில்பட்டிக்கு வந்தேன். அதுல நூத்தி பத்து கிலோமீட்டர் ஸ்பீட்ல போகுது வந்தே பாரத். காப்பி சிந்தி போச்சு. இவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒண்ணும் இல்லைங்க.
என்ன காரணம்?
அதே மாதிரி ட்ரெயின் வந்து புல்லட் ட்ரெயின் ஈக்குவலுக்கு அந்த வந்தே பாரத் ட்ரெயின் இருக்கு, நீட்டா இருக்கு. அப்படி பட்டன் கட்டினாலும் ஓப்பன் ஆகுது, முன்னால போய் நின்னாலும் ஓப்பன் ஆகுது. அந்த ஜப்பான்ல பட்டணம் தட்ட வேண்டாம், தன்னால ஓப்பன் ஆகிட்டே இருக்கு. எத்தனாயிரம் பேர் போனாலும் இங்க கொஞ்சம் அந்த பட்டனை வேலை பார்க்கணும். லேசா பச்சை பட்டன் வச்சிருக்கான் வந்தே பாரத்ல. அது மாதிரி டாய்லெட்ஸும் சூப்பரா இருக்கு வந்தே பாரத்ல. இதே மாதிரி நம்ம முன்னேற்றத்தை பார்க்கணும், அவ்வளவுதான்.
இருங்க, இருங்க, இருங்க. இந்த குப்பையை நீங்க பாத்ரூம்ல வச்சிருக்கீங்க,
ஆமா, அந்த குப்பை இதுல இருந்து போய் நிறைய பாட்டுல பஸ்ல வச்சு எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருப்பேன். அந்த டஸ்ட்பின்ல போடாம கையில சுமந்துக்கிட்டே இருந்தேன். பாத்ரூம்ல கொண்டு வச்சுட்டேன், பயமாகி போச்சு. ஆகா நமக்கு பயன் போட்டுருவானா அப்படின்னு. எல்லா இடத்துலயும் கேமரா வச்சிருக்கான், நமக்கே தெரியாது. திருப்பி அந்த வச்ச வேஸ்ட்டை இதே போய் ஒரு டஸ்ட்பின்ல கொண்டு போட்டேன். குப்பையை அவ்வளோ பைக்கில் வச்சுக்கிறாங்க. அவரோட குப்பையை அவரோட பைக்கில் வச்சுட்டு எங்க டஸ்ட்பின் இருக்காங்க. அதே மாதிரி இன்னொன்று உங்ககிட்ட சிறப்பாக சொல்லணும்னு நினைச்சேன். பஸ்ல போகும்போது ஐம்பது கிலோமீட்டருக்கு ஒரு டாய்லெட்ஸ் வச்சிருக்கான். அவன் சொல்றான் ஒன் ஹவர்ல ஒரு டாய்லெட்ஸ் வரும், அதுல காஃபி கடை இருக்குன்னு. அதெல்லாம் மிக சிறப்பா இருக்கு. நம்ம மாநகராட்சியில இருந்த இங்க இருந்து விழுப்புரம் டோல்கேட்டு பார்த்தா அதே மாதிரி ஒண்ணு கட்டியிருக்காங்க. உள்ள போகல நாத்தம் அங்க அவ்வளவு சூப்பரா இருக்கு. நம்ம தண்ணியே ஊற்ற வேண்டாம், ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே இதாயிருது. நம்ம கிட்ட போய் நின்னா தண்ணி வருது, வெளியே வந்தோடனே தண்ணி வருது. அறுபது கிலோமீட்டருக்கு ஐம்பது கிலோமீட்டருக்கு இருக்கிற டோல்கேட் நம்ம ஊர்ல இருக்கு. நம்ம ஊர்ல உள்ள டோல்கேட்டை நம்ம புதுப்பிக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.